வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா காக்கையின் தாகம். முன்னொரு காலத்தில் ஒரு காகம் இருந்துச்சாம். அந்த காகத்துக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துச்சாம். தண்ணி குடிக்கலான்னு போனால் அங்கேயும் இங்கேயும் தேடினாலும் தண்ணி கிடைக்கவே இல்லையா அந்த காகத்துக்கு. ரொம்ப சோர்ந்து போயிடுச்சாம் அந்த காகத்துக்கு தண்ணி கிடைக்காத. அது என்ன பண்ணுச்சான், சோர்ந்து போயிட்டு மரக்கிளை மேலே ஏறி உக்காந்துட்டு இருந்துச்சாம். அப்போது அது வந்து ஒரு தோட்டத்தில் தண்ணி இருந்ததை பார்த்துச்சாம் அந்த காகம். அப்புறம் சந்தோஷமாக பறந்து போச்சாம். சந்தோஷமாக பறந்து போயிட்டு பார்க்கும்போது தண்ணி வந்து காடியில் இருக்காம். எப்படி நம்ம தண்ணி குடிக்கலான்னு யோசிச்சான். அந்த தோட்டத்தில் நிறைய கல் கீழே இறஞ்சிருந்துச்சாம். அது என்ன யோசிச்சான், ஒவ்வொரு கல்லாக எடுத்துகிட்டு வந்து போடலான்னு போ ஒவ்வொன்றா எடுத்துன்னு வந்து போட்டுச்சாம் அந்த காகம். அப்புறம் தண்ணி மேலே வந்ததும் வயிறார தண்ணி குடிச்சிருச்சாம். காகத்தோடைய தாகம் தீர்ந்துடுச்சாம். அப்புறம் அது பறந்து போயிடுச்சாம். அது எவ்வளோ புத்திசாலியான காகம் இல்லை இது. நம்ம என்ன கற்றுக்கிறோன்னா, தேவையே புதிய சிந்தனைகளுக்கும் கண்டுபிடிப்புகளுக்கும் காரணம். பாய் குட்டீஸ்.